உடுமலை அருகே அம்மன் கோவில் விழாவை முன்னிட்டு கிராம மக்கள் விடிய விடிய கும்மியாட்டம், தேவராட்டம் ஆடி உற்சாகமடைந்தனர். உடுமலையை அடுத்த கம்பாலப்பட்டி கிராமத்தில் கொண்டேரி அம்மன் கோவில் திருவிழா கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்று வந்தன. இறுதி நாள் நிகழ்வாக நேற்றிரவு பாரம்பரிய கலாச்சாரம் மாறாத வகையில் தேவராட்டம் மற்றும் கும்மி நடனங்கள் ஆடி மக்கள் உற்சாகம் அடைந்தனர். உரிமை மேள இசையின் வேகத்துக்கு ஏற்ப நடன அசைவுகளை மாற்றி அமைத்து விடிய விடிய கொண்டாடினர். கொண்டேரி அம்மன் கோவில் திருவிழாவை பாரம்பரிய முறைப்படி கொண்டாடுவதால் ஆண்டு முழுவதும் தாங்கள் மட்டுமின்றி கால்நடைகளும் நோய் நொடிகளின்றி நலமுடன் இருப்பதாக கிராம மக்கள் தெரிவித்தனர்.